சென்னையில் புத்தக கண்காட்சி என்பது ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய எழுத்தாளர்களின் மிக பெரும் திருவிழாவாக மாறிவிட்டது. ஏறக்குறைய எல்லா ஊர்களில் புத்தக திருவிழா நடந்தாலும் சென்னை திருவிழா ஒரு சிறப்புமிக்க திருவிழாவாக இருக்கிறது. ஏறக்குறைய என்னால் இங்கே மட்டும்தான் ஆண்டு முழுவதிலும் சந்திக்க முடியாத அத்தனை எழுத்தாளர்களையும் ஒரே இடத்தில் சந்திக்க முடிகிறது. அவர்களுடைய நூல்கள் பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. புதிய வெளியீடுகள் எல்லாம் ஒரே இடத்தில் பார்க்க முடிகிறது. என்னதான் இணையதளம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வந்துவிட்டாலும் அதில் புத்தக அட்டைகளை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இப்படி ஒரு கண்காட்சிக்குள் நுழைகிற போதுதான் அத்தனை புத்தகங்களையும் எடுத்து அதை பார்த்து அதை கையில் எடுத்து பக்கங்களை நுகர்ந்து பார்த்து கண்டென்ட்டுக்குள்ளே நுழைந்து என ஒரு வருடத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் தீர்மானிப்பதற்கு இந்த புத்தக கண்காட்சிக்குள் நுழைவது ஒரு அவசியமான சடங்காக மாறிவிட்டதாகவே நான் நினைக்கிறேன். எழுத்தாளர்களை சந்திப்பதை மட்டுமில்லை, இன்னொரு பக்கம் ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் யார் வாசகர், அந்த வாசகரை நேரில் சந்திப்பது புத்தக கண்காட்சியின் வாயிலாகத்தான். இந்த கடந்த 5 நாட்களில் இங்கே எண்ணற்ற வாசகர்களை நான் சந்தித்திருக்கிறேன். வாசகர்களோடு உரையாடுவதும், நம் கட்டுரைகளை பற்றிய விமர்சனங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதும், அவர்கள் நம்மோடு எடுத்துக்கொள்ளும் செல்ஃபியும் நாம் போடும் கையெழுத்தும் இந்த வாழ்வின் எஞ்சிய ஒரு நினைவாக, எஞ்சிய சந்தோஷமாக இங்கே கிடைக்கிறது. இந்த புத்தக கண்காட்சி நடக்கும் நாட்களில் நிச்சயம் இங்கே கடைசியாக விசிலடித்து எங்களை விரட்டும் வரை இந்த இடத்துக்குள் திரிவது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். விசில் சத்தம் கேட்காமல் இந்த அரங்கை விட்டு நான் வெளியேறியதில்லை. அப்போ இந்த இடம் எவ்வளவு முக்கியமானது என்பதைத்தான் அந்த அனுபவம் காட்டுகிறது. இதை விட்டு வெளியேற முடியாத ஒரு மனநிலையை இந்த இடம் நமக்கு தருகிறது. நிச்சயம் இந்த திருவிழாக்கள் சென்னையைப் போலவே எல்லா ஊர்களிலும் நடக்க வேண்டும். இப்பொழுது ஒரு 10 ஊரில் நடக்குது. தமிழகத்தின் அனைத்து ஊர்களிலும் சிறுசு பெருசாக இந்த திருவிழாக்கள் நடைபெற வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வீட்டிலும் நீங்கள் ஒரு வீடை கட்டும்போது அந்த வீட்டுக்குள் ஒரு நூலக அறை, வாசிப்பதற்கான அறை, அல்லது உங்களுடைய ஒரு ரிசப்ஷனில் டிராயிங் ஹாலில் ஒரு ரேக் நிறையா புத்தகம் என்கிறது தான் நம்முடைய இலக்கு. அப்படி தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூலகம் அமைக்கும் வரை தொடர்ச்சியாக நாம் வாசிப்பு இயக்கத்தை எடுத்து செல்வோம், புத்தக கண்காட்சிகளை எடுத்து செல்வோம். இன்னும் கல்லூரிகள், பள்ளிகள் என இந்த வாசக பரப்புக்குள் ஒரு உரையாடலுக்குள் ஒரு ஜனநாயகத்தை கட்டி அமைப்பதற்கு ரொம்ப அடிப்படை நீங்கள் ஒரு திறந்த மனதோடு எல்லா கருத்துக்களையும் படிப்பதும் தெரிந்து கொள்வதும், நம் சமகாலத்தில் யார் எழுதுகிறார், என்ன விவாதிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வதும், இன்னொரு பக்கம் அதில் நாம் பங்கேற்பதும், அப்படி ஒரு பங்கேற்பதற்கான வழியாக இந்த புத்தக கண்காட்சி திகழ்கிறது. அனைவரும் வாருங்கள். இந்த புத்தக கண்காட்சியில் இன்று இந்த புத்தகங்களுள் நுழைந்து குறுக்கு மறுக்காக பயணிக்கும் போது என் கண்ணில் Tamil landscape culture and traditions என்று இந்த மண்ணின் மரபை பற்றிய ஒரு புத்தகம் என் கண்ணில் பட்டது.
இந்த புத்தகம் தமிழ் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பிரித்து தமிழ் மண்ணினுடைய இத்தனை நிலங்களில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், கட்டிடக்கலை, இங்கே இருக்கக்கூடிய கிராஃப்ட், கைவினைகள், இப்படி இந்த புத்தகம் இந்த நிலத்தின் தொன்மமான இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்களை பற்றி, பனையேரிகளை பற்றி, இந்த நிலத்தில் வாழ்பவர்களை பற்றி, அவருடைய கலாச்சாரம், மரபு, இது சார்ந்த ஒரு மிக பிரமாதமான ஒரு புத்தகமாக, வண்ண தொகுப்பாக, ஒரு காஃபி டேபிள் புக்காக தமிழில் வந்திருக்கிறது. ஏறக்குறைய ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind அப்படின்னு இதை சொல்லலாம். இல்லைன்னா இன்னொரு பக்கம் இந்த நூலை நம் காலத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு நூல் என்றும் சொல்லலாம். அப்போ இது ரொம்ப அழகாக நூலாக இருக்கிறது. இந்த நூலின் பக்கங்களை புரட்டும் போது எனக்கு நாங்கள் தமிழகத்திற்கு குறுக்கு மறுக்கா ஒரு பயணம் போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. நம்முடைய பொருட்கள், நம்முடைய மரபார்ந்த பாத்திரங்கள் எல்லாமே அதற்குள்ளே இருக்குது. ஒரு நிச்சயமாக தமிழர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய, வைத்து கையில் புரட்ட வேண்டிய, நம் குழந்தைகளுக்கு நம் நிலத்தின் பெருமைகளை சொல்ல வேண்டும் என்றால் இது போன்ற நூல்கள் அதற்கு பெரிதாக துணை நிற்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த தி தமிழ் லேண்ட்ஸ்கேப், இந்த மண்ணின் மரபு, இந்த நூலை நீங்கள் அவசியமாக பார்க்க வேண்டும், இதை வாங்க வேண்டும். இது ரொம்ப அற்புதமாக வந்திருக்கிறது. இந்த நூலை அனைவரும் பார்க்கவாவது செய்யுங்கள் இங்கே வந்து என்று நான் நினைக்கிறேன். இது சென்னையில் இருக்கக்கூடிய Madras craft foundation Dakshina Chitra museum இதை வெளியிட்டிருக்கிறது. மிக முக்கியமான நூலாக நான் இந்த நூலை பரிந்துரைக்கிறேன். நான் வாங்கியிருக்கிறேன். அவசியம் இந்த நூலை வருகிற 20ஆம் தேதி வரை இந்த புத்தக கண்காட்சி இங்கே நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான நூல்கள் இங்கே உங்கள் தீண்டுதலுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், புத்தகங்களை பை நிறைய அள்ளிக்கொண்டு வரும்போது ஒரு பை எடுத்துட்டு வாங்க, பை நிறைய புத்தகங்களை வாங்கி கொண்டு செல்லுங்கள்.